ஏதோ சின்ன பசங்க தெரியாம பேசிட்டோம். நீ தாங்கள மண்ணவாரி
மண்ணவாரியை விட்டுறாருடா. சரி மன்னிச்சேரி போ.
என்னன்னு கூப்பிடணும்?
ஏய் ஆ ஆ ஆ.
என்னன்னு கூப்பிடணும்?
சாமி வாருங்கள்.
மூடு மூடு. என்னன்னு கூப்பிடணும்?
அடா தொடப்ப கட்ட கை கட்டி வாய் பொத்தி சுவாமி வாருங்கள்.
என்ன? ஆ ஆ உக்காரு.
புரிஞ்சுதா?
சூத்த முறான்னு தெரியும்.
ஏய் எஜமாண்டா அவரு, எஜமாண்டா அவரு.
ஓ சாணி பாருங்க.
ஆ
ஐயோ சாணி பாருங்கள்.
ஆமாம்பா, அந்த ஆளு சாணி வாரி, அந்த ஆளு சாணி வர்றதுக்கு தான் ஆர்ப்பாக்கத்துல இருந்து இங்க வந்துக்கிறோம்.
என்ன? ஐயோ சாமி பாருங்க.
இட்டு போகிற நல்ல கோட்டையா ஒரு காமெடியா.
எவனோ
நாராயண என்ற குரலாசை கேட்கின்றது,
ஏய்
அதேதாங்க தென்படவில்லை.
ஆட்கள் விழிகளுக்கு தென்படவில்லை.
தென்படவில்லை.
யாரா இருந்தாலும் சும்மா புறப்பட்டு வா.
பாரு.
பனில் நீர் மலர் சோரிக்கும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாருங்களே. கோடி தண்டல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தண்ணில் அவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேகடத்தில் அவன் அருள்கின்றவள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமல் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் எங்கள் புருஷோத்தமல் புகழ் பாடுங்களில் அந்த ஆடும் கை மலர் தோட்டங்களில் எங்கள் மதுசூதனல் புகழ் பாடுங்களில் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் எங்கள் புருஷோத்தமல் புகழ் பாடுங்களே.
நமோ நாராயண நாராயண. என்ன நாராயணம் சதா துதிப்பவருக்கு ஒன்றுதான், நிந்திப்பவருக்கு ஒன்றுதான். அரசன் அன்றே கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழிக்கேற்ப நானோ அன்னை தலைவானுக்கும் பிரம்ம தேவனுக்கு மகனாக பிறந்து நாரதோட பெயர் பெற்று நல்ல முறையிலே வந்து வருகிறேன். எனக்கோ ஒரு நாளைக்குள் ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிறப்பாகப்பட்டது. ஆயிரம் சுக்குநூறாக போகணும் என்று தக்கன் அன்றே கொடுத்த சாபமாயிற்று. இன்றோ கலகத்தை தேடி வருகிறேன். யாதொரு கலகம் கிடைக்கவில்லை. சரி, அப்படி எனக்கு கலகம் கிடைக்க வேண்டுமானால் என்னுடைய தாத்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி கலகம் கிடைக்கும் அல்லவா? அப்படி ஆகட்டுமே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
இப்பொழுது ஆகாய கோட்டை சென்றால் எனக்கான கலகம் தற்பொழுதே கிடைக்கும். இப்பொழுதே செல்கிறேன். காக்கை சிறகினிலே
காக்கை சிறகிரிலே நந்தலாலா உந்தன் கரியடிலும் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா.
நந்தலாலா நந்தலாலா.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா, உந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரியடிலும் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாரதர் குரல் கேட்கின்றது.
ஆமாண்டா உள்ளே அடே அடிச்சு
நல்லவன் அந்த உள்ளழப்பு நீ வந்தா.
வரா உசா.
யாரா உசார்? யார் மேல பார்க்கலாம்?
தீக்குள் விரல வைத்தால் நந்தலாலா,
நந்தலாலா நந்தலாலா.
தீக்குள் விரல வைத்தால் நந்தலாலா, உந்தன் திருட்டு முகம் தோன்றுதடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கரியடிலும் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாராயண நாராயண உம்மால புத்தி நீ பீரா.
கோபால புத்தி நாராயணன்.
டேய் மடையா, அடி அபிஷ்டு, அடே முண்டகோபி, அட ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டை.
ஏய்
அப்ப எங்க அப்பா எங்க முட்டுட்ட?
டேய் மடையிலே, என்ன யாருக்கு தெரியவில்லை?
ஓ
தெரியலையே,
நன்றாக சுற்றி பாருங்கள்.
சுத்தி பாரு சுத்தி பாரு சுத்தி பாரு.
சுத்தி பாரு தெரியுங்களா? பெருமை குத்துறியா?
டேய், நான் யார் தெரியுமா? நான் தான் நாரத மகாமுனிவர்.
ஏய் யாரா விரியா?
யார் தெரியுமா? வந்தா நாதார் பையன்.
அட யாரா இந்த ஆளு பிள்ளைங்க பையன்.
எதுக்கு வந்துக்கிற? எதுக்கு வந்துக்கிற?
ஏய் யார் தெரியல?
டேய்,
யாரு தெரிய?
யார் தெரியல? நெத்தியில பட்டை, கைத்தில கொட்டை, கையில கட்டை, இதெல்லாம் பார்க்க முடியாது தெரியா?
ஆ ஆ ஆ ஆ.
இந்த ஆள் தான் கிழன போத பொட்டடா.
நான் தான் பிரம்மணி சுதன்.
யார் தெரியுமா?
யாரா?
வந்தா பிரம்ம சுத்தம்.
அட யாரா?
சொல்றாது
நீ தாண்டா பெரிய அண்ணன் கூட சுத்துறேன்.
டேய் மடையா, என்ன உன்னுடைய தலைவன் இருக்கிறாரா?
எதுக்கு வந்துக்கிற? எதுக்கு வந்துக்கிற? வரம்போ. உன் பேர் என்ன?
ஆகட்டும்.
ஐயா, நம்ம நாடு தெரியும்.
டேய் டேய், நாரத பிறகுயா தகுந்த மரியாதை கூட தழைத்து வா.
நாடு மகமணி வந்துக்கிறாரு. ஓ ஆமாங்க. ஏய் போய் ஏய் மரியாதை மேல மரியாதை மேல.
எப்படியா மரியாதையா?
ஆ
இப்ப பாரு மரியாதையா சாமியா பினிஷ் கம்.
என்னப்பா?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க ஐயா ஒண்ணு மரியாதை போட சொன்னாரு, அதனால மரியாதையாவா?
என்ன
ஏய் வாடா மரியாதையா?
டேய்,
அடன் மக்களவை வாடா மரியாதையா? ஏய் என்ன நான் தப்பா கேட்டா?
கம்முனாட்டியா உன் மரியாதை மண்ணவாரி கொட்டுறான். மரியாதைனா இதோட மரியாதை.
அவர் என்ன சொன்னாரு?
மரியாதை என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
என்னுடைய அண்ணன் சொன்னது எப்படி தெரியுமா?
எப்படியா?
சுவாமியின் பாதத்தை வணைந்தி கை கட்டி வாய் பொத்தி சுவாமி வாருங்கள் என்று நினைக்க வேண்டும்.
ஆ அதானா? வாய் கை கட்டி வாய் பொத்தி சுவை வாருங்கள்.
என்ன மச்சான்? ஏய் ஆ
எப்படியா? சுவை வாருங்கள்.
அப்படியாடா? நாராயணம் நாராயணம்.
ஏதோ சின்ன பசங்க தெரியாம பேசிட்டோம். நீ தாங்கள மண்ண
மன்னவாரியை விட்டுறாரா? சரி மன்னித்தேன் போ.
என்னன்னு கூப்பிடணும்?
ஏய் ஆ ஆ ஆ
என்னன்னு கூப்பிடணும்?
சாமி வாருங்கள்.
மூடு மூடு. என்னன்னு கூப்பிடணும்?
அடா தொடப்ப கட்ட, கை கட்டி வாய்ப்பொத்தி சுவாமி வாருங்கள்.
என்ன? ஆ ஆ உக்காரு.
புரிஞ்சுதா?
தூத்த முறான்னு தெரியும்.
ஏய் எஜமாண்டா அவரு, எஜமாண்டா அவரு.
ஓ சாணி பாருங்க.
ஆ
ஐயோ சாணி பாருங்கள்.
ஆமாம்பா, அந்த ஆளு சாணி வாரி அந்த சாணி வர்றதுக்கு தான் ஆர்ப்பாக்கத்துல இருந்து இங்க வந்துக்கிறோம்.
என்ன? ஐயோ சாமி பாருங்க.
இட்டுன்னு போக நல்ல கொட்டையா ஒரு காமெடியாட்டி.
டேய்
ஐயா
ஆ சாமியா
அழைத்து வாடா சுவாமி. சிம்மாசனம் போடு.
சாமியா
மகத்தில் சீரந்தி வந்த மகத்தில் சீரந்த தேவா
மகத்தில் சிறந்து வந்த, மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனி தோரே வருவி வருவீரையா மாமுனி தோரே வருவி.
மகத்தில் சீரந்தி வந்த மகத்தில் சீரந்தி வந்த மகத்தில் சீரந்த தேவா
மகத்தில் சிறந்து வந்த, மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா.
நிறுத்து
கம்யூனிட்டி என்ன பண்ற சாமியா?
என்ன சாமி ரெண்டு உடி கட்டிட்டு இனி போடுற வரமாட்டேங்குது.
ஏய் மடையா, இந்த இடத்தில் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தா உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
தக்காளி சாதம் புளி சாதமா?
மொத்தமாக போட்டு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
முன்னதேறு ஜகத்தினில் உந்தானை போல்
ஐயோ வாணா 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 வாணா.
ஜகத்தினில் உந்தலை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
ஜகத்தினில் உந்தானை போல் அகத்தை நாடி வந்தது நீங்கள் சுவாமி, அகத்தை நாடி வந்தது.
என்ன கேளு வாணா.
மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனி ஓரே வருவி வருவீரையா மாமுனியோரே வருவி.
எம்மூர்த்தி நாய் ஈ போச்சு கல்லால ஆவி.
அவன் உண்மையா பண்றான்டா.
கையும் காணி வச்சு சும்மாக்கிறியா?
ஏன்னா
ஏடா ஏய்
மூஞ்ச பத்தியா
10 பேர் அமர்ந்த சபையில கால் ஆட்டலாமா? தப்பு இல்ல.
ஏடா
ஓ
சாமி?
சாமி காலு ஐயா சிம்மாசனம் அவர் ஆட்டம் கூட விட முடியா?
ஆ ஆ ஆட சொல்லு.
அதானா சுவாமி, ஏதோ விளையாட்டு சிறு குருவியில் அவங்கள விட்டுருங்க.
என்னடா? ஆமா, நாங்க விளையாட்டு குருவி அப்படியே சுட்டு தூக்கி என்ன?
ஓய்,
ஐயனே, எங்கும் இல்லாமல் நாடி தேடி வருகிறார். என்ன காரண காரியம்?
காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? நீங்கள் யார், எப்பேற்பட்டவர்கள், எப்பேற்பட்ட பலசாலி, உங்களை அனைவருமே போற்றுகின்றார்கள்.
இது வரையிலும் தேவர்கள் எங்களை பயக்காமல் அனைவருமே சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம். எங்களை ஆட்டுவார் உண்டோ, அசைப்பார் உண்டோ?
அரங்கி குலத்திலே பிறந்திருந்தால் தேவனை பழைக்காமல் பதில்தான் வாழ்கிறீர்கள்.
உண்மைதான்,
பாமர மக்கள் அனைவருமே உங்களை போற்றுகின்றார்கள்.
உண்மைதான்.
வீரசாலி, திறமசாலி, அது மட்டும் கிடையாது, நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று பெருமையாக பேசுகிறார்கள்.
எங்களை மூவரும் போற்றுகின்றார்கள்.
இவரெல்லாம் போற்றினால் உனக்கு போனவரை தேவர்கள் போற்ற வேண்டும்.
பிறகு
அவர்கள் போற்ற வேண்டுமானால் தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் இருக்கின்றானே, அவரை சிறப்புடுத்துவா.
போற்ற வேண்டுமானால் அப்படியா?
ஓஹோ, எங்கள் வீரம் தெரிய வேண்டும் என்றால், தேவர்களுக்கு எங்களுடைய வீரம் தெரிய வேண்டும் என்றால், தேவருக்கெல்லாம்
அவரை சிறப்பிடிச்சா
சரி.
தலைவன் தேவேந்திரன் அவனை சென்று சாட்டிக் கொண்டு வேட்டையினால்
சிறப்பிடித்தால் அனைத்து தேவர்களுக்குமே தெரியும்.
எங்களை வாழ்த்துகிறீர்கள் என்று நடுவார்கள்.
நடுங்குவார்கள்.
அண்ணா, சுவாமி உரைத்ததன் பிரகாரமே தற்போது புறப்பட வேண்டும் தேவலோகம்.
உண்மைதான்.
அந்த தேவலோகத்தை அதகதம் செய்த அந்த தேவேந்திரை நம்மை சுற்றி வலம் வர செய்ய வேண்டும். புறப்பட்டு வா தேவலோகம்.
யாரா?
நந்தலாளா.